ரெட்ரோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இல்லை ப்ரோ.
அப்படி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண ரோச்?
கொக்கைன் கூட கோபால்ட்டும் ஃபெரிக் குளோரைடும் கலந்தா சுத்தமா வாசத்தன்மை போயிடும்.
Purest form of cocaine. பயப்பிடிச்சிட்டான்.
Welcome back to YV Studios. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ரெட்ரோ மூவியோட ரிவ்யூ அண்ட் ரோஸ்ட் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரோஸ்ட்டுக்கு போயிருவோம். என்ன படம் எடுத்திருக்காங்க! போன படம் கங்குவால கத்தியே சாவடிச்சாங்க. இப்ப இந்த ரெட்ரோல பாத்தீங்கன்னா சிரிச்சியே சாவடிச்சாங்கன்னே சொல்லலாம். என்ன கதைக்குள்ள கதை, கதைக்குள்ள கதைங்கிற மாதிரி ஒரு கதையை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னே தெரியல.
நானே வாங்கணும்னு நினைச்சேன்.
பிரி.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு செமையா இருந்துச்சு. ஓகே, படம் இப்படி தான் போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்ட்ரோலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கதை ஓப்பன் பண்றாங்க. அந்த இது கதைக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்னொரு கதை ஓப்பன் பண்றாங்க. சரிங்கன்னா கடைசியில வந்து சிரிக்கிறவங்க தான்ப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் தேட்டர்ல இருந்து வெளில வரவங்கள சிரிக்க வச்சுட்டாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
படம் ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா சூர்யாவை இந்த படத்துல ஜோக்கரா காமிச்சிருக்காங்க. ஆனா வந்து விமர்சிக்கிறவங்க என்னன்னா உண்மையாவே ஜோக்கராவே நடிச்சிருக்காருயா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
இவன் வேற உண்மையான ஜோக்கரா இருக்கியடா.
ஆனா அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. சரி விடுங்க, ரோஸ்ட் எல்லாம் தள்ளி விடுங்க. இப்போ ரிவ்யூக்குள்ள போலாம்.
ஐயா, 1972ல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது. பர்னாட்ஷா பகதூர் ஷாக்கு கடுதாசி போட்டார். அப்பத்தான் கஜினி முகமது 17வது முறையா படையெடுத்து வந்தார். ஆனா நான் சொன்னதுக்கும் இந்த பஞ்சாயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஒரு தந்தையோட குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்துல வந்து தந்தை இறந்துடுறாரு. மகன் வந்து ஒத்தையில இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து இந்த மகனை நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்க. ஆனா வந்து இவன் இந்த பையனை வந்து அவங்க அப்பா வந்து இவன் எல்லாம் என் பையனே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி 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 தான் வளர்த்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இவன் வந்து அவங்க அப்பனை காப்பாத்துறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா வளர்ந்து போயிட்டே இருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் வருது. அந்த லவ்க்காக முன்னாடி பண்ண ரவுடிசத்தெல்லாம் விட்டு இவர் சேஞ்ச் ஆகி வரலாம்னு நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள் வருது. மறுபடியும் அங்கே போயிடுறாரு. அங்கேருந்து மறுபடியும் லவ்வுக்கு வரலான்னு பார்க்குறாரு. லவ்ல வரப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையெல்லாம் கடந்து கடைசியாக வந்து தேவனோட பிள்ளையா பிறக்கிறாரா என்னங்கிறது அப்படியே கொண்டு போயிருப்பாங்க படம்.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
பார்த்தீங்கன்னா ஓகேவா தான் இருந்துச்சு. ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
இங்கே ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
எப்படி ஜிகர்தண்டா XX அப்படிங்கிற ஒரு மூவியில கொண்டு போயிருந்தாங்களோ அதே மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே தான் படம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இவன் வந்து தேவதூதவனா வந்து இந்த மக்கள்லாம் காப்பாத்துறானா, இல்ல அந்த வில்லனாவே இருக்கிறானா, இருந்து சாவுறானா, இல்ல எல்லாத்தையும் சாவடிக்கிறானா, இல்ல எல்லாத்தையும் சிரிச்சு சாவடிக்கிறானா அப்படிங்கறதான் இது டோட்டலோட கதையை.
ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நறுமலரே உடையமிழ் புதுநிலவே.
ஓவரால் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து உண்மையிலேயே ஒரு செமையாக எடுத்து போயிருந்தாரு கதை. அதுதான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி தான் கொண்டு போயிருப்பான்னு பார்த்தா அதுக்கப்புறம் வர்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ரொம்ப ups and down ups and டவுனுங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு.
சோட்டில மாடே.
ஓட்டா ஓட்டா.
இன்னொன்று பண்ண சொல்லி ஆகணும், சந்தோஷ் நாராயணன் உண்மையிலே சாங் பயங்கரமாக போட்டிருக்காரு. எல்லா பிஜிஎம்மாக இருக்கட்டும் எல்லாமே வந்து செமையாக பண்ணியிருக்காரு. அவரை வந்து பேட்டை மூவிக்கு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிஜிஎம்மும் ஒவ்வொரு ஜேனலில் கொடுத்துருக்காரு. உண்மையிலே ஒரு பெரிய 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 hats off to Santhosh Narayanan.
தட்டின பொழந்துரும்.
இந்த படத்துல ஒரு சிங்கிள் ஷாட் ஒரு 15 to 20 minutes எடுத்திருக்காங்க. அந்த சிங்கிள் ஷாட்டுக்கு பயங்கர பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அவங்க உண்மையிலே செமையா எடுத்திருந்தாங்க. அது என்ன சீக்வன்சஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மேரேஜ் சீக்வன்ஸ் வரும், சாங் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல வந்து ஒரு சிங்கிள் ஷாட், அதாவது வந்து ஒரு டான்ஸாக இருந்தால் சிங்கிள் ஷாட் பண்ணலாம், அது வந்து ஒரே ஜேர்னல் அப்படிங்கிற மாதிரி பண்ணிடலாம். காமெடி பண்ணுறாங்க, அது ஒரு சிங்கிள் ஷாட்னா அதுவும் சிங்கிள் ஷாட்டாக பண்ணிடலாம். ஃபைட் சீக்வன்ஸாக இருக்குன்னா அதில் வந்து வெறும் ஃபைட்டாக தான் இருக்கும் அந்த சிங்கிள் ஷாட்டில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த சீக்வன்சஸில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சீன்ஸு அதை வந்து எப்படி கரெக்டாக மேக் பண்ணாங்கிறது தெரியல. ஒரு 15 to 20 minutes பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸ் ஷாட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் கல்யாணம் நடக்கும், அப்புறம் வந்து இந்த பாட்டு வரும். பாட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வருவாங்க. அப்பா வரப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் கான்வர்சேஷன் நடக்கும். அப்புறம் மாடியில் போய் பேசுவாங்க. பேசி அங்கே கொஞ்சம் ஃபைட் சீக்வன்ஸ் நடக்கும். அங்கேருந்து கீழே வருவாங்க. கீழே வந்து ஒரு சண்டை நடக்கும், வெட்டு குத்துலாம் நடக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்டுன்னு கேட்குறப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிங்கிள் ஷாட்டுங்கிறப்போ வந்தீங்கன்னா உண்மையிலேயே பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு அந்த சீக்வன்ஸு. அதுலேயும் இந்த சூர்யாவோட ஒவ்வொரு ரியாக்ஷனுமே வந்து மாறுறப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் முடிஞ்சு வெளில வருவார், மச்சான் ஏதோ வந்து தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ வந்து அவரோட ரியாக்ஷன் எல்லாமே வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய செமையாக பண்ணியிருக்காரு. சூர்யாவுக்கு இன்னுமே ஒரு நல்ல படம் வரலங்கிறது தான் எல்லாரோட ஏக்கமாகவும் இருக்கு. ஓவரால் இந்த மூவி கங்குவாவோட கங்குவாவுமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த விமர்சனம் பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா அதுவுமே இது பண்ணிட்டாங்க. இந்த மூவியும் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
இவன் என்ன இப்படியும் சொல்றான் அப்படியும் சொல்றான்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
இந்த மூவி உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அவெல்லாம் இந்த வீடியோ முடிஞ்சு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். நான் சேனலுக்கு யாராவது சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Tata, bye, see you next video.